இன்றைய வேத வசனம் யோவான் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம். குமாரனை கனம் பண்ணாதவன் அவர் அனுப்பின பிதாவையும் கனம் பண்ணாதவனாய் இருக்கிறான். என்ன குட்டீஸ், இந்த வசனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஜெபம் பண்ணலாமா? ஜெபம். esappa, நாளை கொடுத்ததுக்கு நன்றி esappa. இந்த காலை வேலை கொடுத்ததுக்கு உமக்கு நன்றி esappa. esappa, நிறைய பேர் esappa ஸ்கூலுக்கு போகிறாங்க esappa. esappa, உங்களுக்கு esappa நல்லா படிக்கிறதுக்கு உதவி செய்யுங்க esappa. esappa, போகும்போதும் வரும்போதும் பாதுகாத்துக்கொள்ளுங்க esappa. இப்போ எக்ஸாம் வரப்போகுது esappa. அந்த எக்ஸாம்ல esappa எல்லாருமே பாஸ் ஆக உதவி செய்யுங்க esappa. யாருமே ஃபெயில் ஆகாதபடி பாதுகாத்துக்கொள்ளுங்க esappa. esappa, நிறைய பேர் esappa வேலையை முடிச்சு esappa படிச்சுட்டு esappa வேலை இல்லாமல் இருப்பாங்க esappa. அவங்களுக்கு esappa நல்ல வேலையை கொடுங்க esappa. esappa, நிறைய பேர் esappa விவசாயத்துக்கு esappa நல்ல மழையை கொடுங்க esappa. esappa, நிறைய பேர் esappa வயசானவங்க இருப்பாங்க esappa. esappa, அவங்களுக்குலாம் நிறைய நோய் இருக்கு esappa. அந்த நோயெல்லாம் எடுத்து போட்டு esappa ஒரு புது பலனை கொடுங்க esappa. esappa, நிறைய பேர் esappa ஃபோனுக்கு அடிக்ட் ஆவாங்க esappa. யாருமே ஃபோனுக்கு அடிக்ட் ஆகாதபடி பாதுகாத்துக்கொள்ளுங்க esappa, வழிநடத்திக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் Peniel TV சார்பாக வாழ்த்துக்கள். God bless you.